இங்க இருக்க நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. என்ன பரிசு வரும்போது எப்படி கை தட்டணும்? நீங்க உங்களோட இன்டராக்ட் பண்ணலாம்ல, நான் பேசுவீங்களா என்னோட? நல்லா கை உற்சாகமும் கை தட்டணும் இல்லையா? சாதாரண பரிசா வாங்கியிருக்காங்க அவங்க. நல்ல ஒரு உற்சாகமா ஒரு கைத்தட்டு கொடுங்களேன். Thank you. Actually இங்கே வந்து எங்கள் ஃபாதரை பார்க்கும்போது, ஸ்டீஃபன் ஃபாதரை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்கள் ஃபாதரோட ஞாபகம் அப்படியே வந்தது. கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஒரே ஒரு ஃப்ளோ இருந்தது அவங்க பேசும்பொழுது. அதே மாதிரி என்னுடைய ஃபாதருக்கு நான் ஃபாதர் வில்சன் அவங்களுக்கு வந்து என்ன அவங்களோட ஓவியத்தை நான் வரைஞ்சி பரிசு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஃபாதருக்கு அவங்க இங்கே இருக்க படிக்கிற மாணவர்கள் வந்து ஒரு பரிசு கொடுத்துருந்தாங்க. அவங்க ஓவியத்தை வரைஞ்சதை பார்க்கும்பொழுது ரொம்ப உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதான் இங்கே வந்து மாணவர்களை வந்து உற்பத்தி செய்கிற ஒரு கூடமாக தான் நான் இதை பார்க்குறேன். இங்கே இருந்து தான் நிறைய ஒரு நல்ல மனிதர்களை நம்ம எல்லாம் சொல்லல, ஒரு மிஷின்ஸில் சில ஃப்ரூட்ஸ்லாம் ப்ரிப்பேர் ஆகி வெளியே போகும் இல்லையா, அது மாதிரி தான் இங்கே ஒரு சிறந்த மனிதர்களை உருவாக்குற ஒரு கூடமாக தான் நம்ம சென்ட் மேரிஸ் நம்ம எல்லாருக்கும் இருக்குது பல வருடங்களா. அது எவ்வளோ பெரிய thanks. அதை ஃபாதர் இங்கே வந்தபோது அருட்தந்தை அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து இப்போ புதுசாக நீங்கள் இருக்கும் பொழுது இல்லாத ஒன்று என்னவா இருக்குன்னா, எவ்ரிடே நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்கே போகும்போது நீங்கள் செல்ஃப் ரிவ்யூ பண்ணுறீங்க, ஒரு கிராட்டிடியூடை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த இந்த நாளுக்கான நன்றியை நீங்கள் தெரிவிக்கிறீங்கன்னு. உண்மையிலேயே நம்ம எல்லாம் இங்கே உட்காந்துருக்க உங்களில் ஒரு ஒருத்தவனாக தான் நானும் உட்காந்துருந்தேன். So very thankful to the God. நம்ம வந்து உண்மையிலேயே பெரிய ஒரு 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 அதிர்ஷ்டசாலி தான் நீங்கள் எல்லாம் இங்கே உட்காந்துருக்க எல்லாமே. ஏன்னா எத்தனையோ பேர்த்துக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன் நான் ஒரு சொந்தமாக ஒரு ஸ்கூல் வச்சுருக்கேன், ப்ளே ஸ்கூல் வச்சுருக்கேன். அங்கே இருக்க ஸ்கில் டெவலப்மெண்ட் இன்ஸ்டியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இங்கெல்லாம் என்னுடைய மாணவர்கள் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இந்த லைனில் போகிறதுக்கான இருந்தது சென்ட் மேரிஸ் மட்டும்தான். அதில் முக்கியமாக என்னோட என்னோட அப்பாவுக்கு இணையாக என்னோட என்னோட ஃபாதர் ஃபாதர் வில்சன் அவங்க வந்து ஒரு ஒரு தோழனா ஒரு தோழனா ஒரு அதை தாண்டி நம்ம மேலே அன்பு செலுத்துகிற ஒரு மனிதனா. ஏன்னா நாங்களாம் வந்து ஒரு ஹாஸ்டலில் போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஹாஸ்டலில் இருக்கீங்களா யாராவது? Just raise your hands. Ah okay, thank you thank you thank you so much. நம்ம நம்ம அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருப்போம் இல்லையா? இங்கே எவ்வளோ அன்பு சொல் அன்பு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. என்ன நீங்கள் சரியான ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கீங்க நீங்கள், ஆனால் முக்கியமாக சரியான நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட நண்பர்கள் எனக்கு கிடைச்சிருந்தாங்க என்னுடைய படிப்பும் படிக்கிற காலத்தில். என்னுடைய நண்பன் திரு ரமேஷ் அவங்க வந்து ஒரு டாக்டராக இருக்காங்க. அவங்க என்னோட படித்த ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃப்ரீயாக பேசின இன்னைக்கு வந்து அவன் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கான். அதே மாதிரி என்னுடைய நண்பன் ஸ்டீஃபன் அவங்களும் அப்படி தான். எனக்கு ஜூனியராக இருந்த தம்பிய மிக்கேல், இங்கே இருக்கக்கூடிய ஸ்டீஃபன், ஆல்வின், இங்கே பிடி மாஸ்டராக இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்னுடைய நண்பன். எனக்கு ஆப்போசிட்டாக கோல் பண்ணுறதுக்கு நானும் அவனும் அவ்வளோ அவ்வளோ வெறித்தனமாக விளையாடுவோம். அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க இடம் இது. இந்த மெமரிஸ் வந்து நீங்கள் இதுக்கு வெளியே போகிறப்ப கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் என்ன நினச்சாலும் அந்த இந்த இடத்துக்கு இந்த இடத்துல நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்க தான் உங்கள் லைஃப் லாங்காக இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாரும் ஒரு சிறந்த மனிதராக ஆவதற்கு காதை கொடுக்கணும் நீங்கள். ஸோ உங்கள் சிந்தனை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே நடக்கிற எல்லாமே ஒரு விளையாட்டு இல்லை, இது பெரிய மின மெனக்கடல் தானே. இப்படி ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும், இப்படி நடத்தணுன்ட்டு ஒரு விஷயம் எல்லாரும் சேர்ந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இல்லையா? இது யாருக்குன்னா உங்களோட வளர்ச்சிக்காக தான். நம்மளோட சீனிவாச ராமானுஜரை பற்றி பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, நம்ம தமிழர் அவங்க, அவங்களுக்கு வந்து நோட்டு கூட கிடையாது, சாப்பாடை உணவு இருக்காது. அவங்க அம்மா வந்து காலையில் சாப்பிட இல்லைன்னு சொன்னால் சந்தோஷமாக இன்முகத்தோட கிளம்பி போயிடுவாங்களாம். நைட்டு கொஞ்சம் சாப்பாடு இருக்குமா. நோட்டை ப்ளூ கலர்லையும் ரெட் கலர்லையும் தலைகீழா எழுதுகிற பழக்கம் உடையவங்க. என்னென்னா நோட் இல்லை, நம்ம நோட் வச்சிருப்போம் இல்லையா, you have a gap, I know. ரெண்டு எழுதும்போது அந்த ஒவ்வொரு வரிக்கு இடையில ஒரு கேப் இருக்கும் தானே, அந்த கேப்பில் வேற கலர் பென்னில் இன்னொன்று ஒரு தியரம் எழுதுவாங்களாம். இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஏடிஎம்ல இருந்து அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் முன்னாடி சொன்னாங்க, ராக்கெட் வரைக்கும் யூஸ் பண்ணுற எல்லா தியரிட்டிக்கலுக்கும் அவரோட பங்கு இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் தானே. அவரும் நம்மள ஒருத்தவங்களா இருந்த ஒரு மனிதரை தான் இருக்க முடியும். ஃபாதர் அப்படிதான் ரொம்ப ரொம்ப ஒரு ஜீனியஸ். மேக்ஸில் வந்து ஃபாதர் வில்சனை பற்றி இங்கே பேசணும் பேசுகிறோம் அப்படின்னா அவங்க சாதாரண வேலையை செய்யலை. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு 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 ஜீனியஸ். மேக்ஸில் வந்து அப்படி ஒரு பர்சனாலிட்டி. நான் அவங்க கிளாஸில் உட்காரும் போதெல்லாம் பயந்துட்டு உட்காரணும். ஆனால் ஹாஸ்டலில் போகிறப்ப எங்கள் அப்பாட்ட போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படியே நம்ம அன்பால் கரைச்சிருவாங்க. அவங்க அவங்களோட லைன் அவங்களோ அவங்க கற்றுக் கொடுத்த அந்த ஒரு அற்புதமான விஷயந்தான் இன்னைக்கு நம்மளோட லைஃப்பில் எல்லாம் இருக்க போகிறோம். நீங்களும் ஒரு வெற்றியாளராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க தான் இருக்க தானே? யாருக்கெல்லாம் வின் பண்ணணும் உங்கள் எல்லாத்துக்கும்? யாரெல்லாம் ஒரு சிறந்த மனிதனாக வரணும்? Just raise your hands. நீங்கள் எல்லாருமே இந்த சமுதாயத்துக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு ஒரு சிறந்த மனிதனாக வரப்போறீங்க. ஒரு நல்ல ஐஏஎஸ்ஆ, நல்ல ஒரு ஐபிஎஸ்ஆ. நான் நிறைய இப்போ ரீசெண்டாக கூட செல்வம் ஐஏஎஸ் அவங்க அவங்கள சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்கள நான் பேசும்போது thank you thank you so much. அவங்கள சந்திக்கும் போது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்க பள்ளிக்கூடத்தில் நடந்த நிகழ்வுகளை அந்த மேடையில் பேசுகிறாங்க. அப்போ உங்களில் நீங்கள் நாளைக்கு இங்கே வந்து நிற்கும் பொழுது எங் இங்கே வரும்போது ஒரு பெரிய பெருமை. நீங்கள் எல்லாரும் இங்கே நாளைக்கு வரப்போறீங்க. Giving back to the society, giving back to the உங்களுக்கு செஞ்சவங்களுக்கு திருப்பி நன்றி சொல்லணும். அப்படிதான் எங்களோட ஃபாதருக்கு நாங்கள் வில்சன் மெமோரியல் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று கிரியேட் பண்ணோம். ஒரு மனிதனுடைய இறப்பு இதை பற்றி யோசிச்சு பார்க்கும்பொழுது அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்ன்றதை நான் இங்கே ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன். இன்னமும் உங்களுக்குள்ள இன்னைக்கு ஃபாதரோட பேர் உங்க எல்லாத்துக்கும் தெரியுது தானே. அதுக்கு வந்து நான் உண்மையிலே ஃபாதரை thank பண்ணணும். It's a great moment. இதை வந்து I அது மாதிரி ஃபாதர் எங்களோட, நான் இங்கே ஹாஸ்டலில் இருக்கும்போது சார் லியோ சார் வந்து தான் எங்களுக்கு வார்டன். இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க எனக்கு வார்டன். பார்த்துங்க, நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன் இப்போ பார்த்துங்க. உங்களை மாதிரி சின்ன ஒரு பையனாக இருந்தேன் நானு தான். இன்னைக்கு நான் வந்து அவங்க முன்னாடியே இங்கே வந்து பேசுகிறேன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். நீங்களும் நாளைக்கு அப்படி தான் ஆக போறீங்க. இங்கே பார்க்குற நிறைய டீச்சர்ஸ் வந்து எல்லா டீச்சர்ஸுமே நான் இங்கே இருக்கும்போது டீச்சர்ஸாக இருந்தவங்க. யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஒரு ஏணிப்படி மாதிரி உங்களை வந்து திட்டுவாங்க, உங்களை அடிப்பாங்க, கொஞ்சுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்கள ஏற்றுக்கணும், மனசார ஏற்றுக்கணும். நம்ம அப்பா அம்மா செய்கிறாங்க இல்லையா, அன்னைக்கு இன்னைக்கு நிலைமையில நீங்க வாங்கிட்டீங்கன்னா, அடி வாங்கிட்டீங்கன்னா, ஐயோ நம்ம இந்த சார் நம்மளை அடிக்கிறாங்க, அந்த அடி உங்களுடைய வாழ்க்கையில வேற எங்கேயும் அடி விழாம காப்பாத்துறதுக்கு தான். சரிங்களா? நீங்களா அப்படி நினைப்பீங்களா? யாருக்கெல்லாம் சார் ரொம்ப பிடிக்கும்? எல்லா சாரையும் சில வகுப்பு, ஆ எஸ், உங்க எல்லா சாரையும் நீங்க நேசிக்கணும். எனக்கு மேக்ஸ் மட்டும் தான் பிடிக்கும், எனக்கு இங்கிலீஷ் டீச்சர்ஸ் மட்டும் தான் பிடிக்கும், அப்படி இருக்கக்கூடாது. நீங்க தைரியமா அவங்கள்ட்ட போய் நீங்க பேசணும். பேசுறதுக்கே இன்னைக்கு தயக்கப்படுறோம் நிறைய பேர், அப்படிதானே? உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணோம். சார் நான் இந்த மாதிரி எனக்கு தெரியல சார், ஒரு தடவை சொல்லிக் கொடுங்க, கேட்கலாம்.